ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. அத்தியாயம் நான்கு. நமஸ்காரங்கள். கடந்த அத்தியாயத்தில் சாய் சத்சரித்திரத்தை எழுத என்னை வழிநடத்திய சூழ்நிலைகளை விவரித்தேன். இப்போது பாபாவின் அருளால் ஷீரடியில் சாய்பாபாவின் முதல் வருகையை விவரிக்கிறேன். புனிதர்களின் பணி. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், தர்மம் சிதைந்து அநீதி தலை தூக்கும் போதெல்லாம் நல்லொழுக்கமுள்ளவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் நீதியை நிலைநாட்டவும் நான் என்னை வெளிப்படுத்துகிறேன். இவ்வாறு நான் யுகந்தோறும் என்னை வெளிப்படுத்துகிறேன். இதுவே கடவுள் மற்றும் புனிதர்களின் பணி. துறவிகள் அவரது பிரதிநிதிகள் பொருத்தமான நேரங்களில் இங்கு தோன்றி அந்த பணியை நிறைவேற்ற தங்கள் சொந்த வழியில் உதவுகிறார்கள். உதாரணமாக, ஆன்மீக குருக்கள் அவமானப்படுத்தப்படும் போது, மத அறிவுரைகளை யாரும் கவனிக்காத போது, எல்லோரும் தங்களை மிகவும் கற்றறிந்தவர்கள் என்று நினைக்கும் போது, மக்கள் தடை செய்யப்பட்ட உணவு மற்றும் போதை பானங்களை உட்கொள்ளத் தொடங்கும் போது, மதத்தின் போர்வையில் மக்கள் தவறான செயல்களில் ஈடுபடும் போது, வெவ்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள் தங்களுக்குள் சண்டையிடும் போது, மரபு வழியினர் தங்கள் மத பழக்க வழக்கங்களை மறந்துவிடும்போது, யோகிகள் தங்கள் தியானத்தை புறக்கணிக்கும் போது, செல்வம், சந்ததி மற்றும் மனைவி மட்டுமே தங்கள் ஒரே கவலை என்று மக்கள் நினைக்கத் தொடங்கும் போது, இதனால் ரட்சிப்பின் உண்மையான பாதையிலிருந்து விலகிச் செல்லும் போது, பின்னர் துறவிகள் தோன்றி தங்கள் வார்த்தைகளாலும் செயல்களாலும் விஷயங்களை சரி செய்ய முயற்சிக்கிறார்கள். அவர்கள் நமக்கு கலங்கரை விளக்கங்களாக சேவை செய்கிறார்கள். நாம் பின்பற்ற வேண்டிய சரியான பாதையை நமக்கு காட்டுகிறார்கள். இவ்வாறே நிவிரித்தி, ஞானதேவ், முக்தாபாய், நாம்தேவ், கோரா, கோனாயி, ஏகநாத், துக்காராம், நரஹரி, நர்சிபாய், சஜன் கசாய், சவதா, ராம்தாஸ் மற்றும் பலர் பல சமயங்களில் மக்களுக்கு நேர்வழி காட்டத் தோன்றினர். சாய்பாபாவும் அதே பணியுடன் பூமிக்கு வந்தார். ஷீரடி புனித யாத்திரைக்கான ஒரு புனித தலம். அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள கோதாவரி நதிக்கரைகள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் அவர்கள் பல துறவிகளை பெற்றெடுத்து அடைக்கலம் கொடுத்தனர். அவர்களில் மிகவும் பிரபலமானவர் ஞானேஸ்வர்.
ஷீரடியும் அகமதுநகர் மாவட்டத்தில் வருகிறது. கோபர்கானில் கோதாவரி நதியை கடந்த பிறகுதான் ஒருவர் ஷீரடியை அடைகிறார். நீங்கள் இன்னும் ஒன்பது மைல்கள் பயணிக்கும் போது நீங்கள் நிம்கானுக்கு வருவீர்கள். அங்கிருந்து ஷீரடி தெரியும். கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள கங்காபூர், நரசிங்கவாடி மற்றும் ஆதும்பரம் போன்ற பிற புனித தலங்களைப் போலவே ஷீரடியும் பிரபலமானது. பக்தரான தாமாஜி மங்கள் வேதத்தில் செழித்து ஆசிர்வதித்தது போல, சமர்த்த ராமதாஸ் சஜ்ஜன் காட்டை ஆசிர்வதித்தது போலவும், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சரஸ்வதி வாடியை உயர்த்தியது போலவும் சாய்நாத் ஷீரடியில் செழித்து அதை ஆசிர்வதித்தார். சாய்பாபாவின் ஆளுமை. சாய்பாபாவின் காரணமாகவே ஷீரடி முக்கியத்துவம் பெற்றது. சாய்பாபா எப்படிப்பட்ட ஆளுமை என்பதை பார்ப்போம். கடக்க மிகவும் கடினமான இந்த சம்சாரத்தை அவர் வென்றார். அமைதி அல்லது மன அமைதி அவரது அலங்காரம் மற்றும் அவர் ஞானத்தின் களஞ்சியம். அவர் வைஷ்ணவ பக்தர்களின் இல்லமாக இருந்தார். மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர். அவருக்கு அழியக்கூடிய பொருட்களின் மீது எந்த அன்பும் இல்லை. எப்போதும் சுய உணர்தலில் மூழ்கியிருந்தார். அதுவே அவரது ஒரே அக்கறை. இந்த உலக விஷயங்களிலோ அல்லது அதற்கு அப்பால் உள்ள உலகத்திலோ அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. அவரது இதயம் ஒரு சுத்தமான கண்ணாடியைப் போல தெளிவாக இருந்தது. அவரது பேச்சு எப்போதும் அமிர்தத்தை பொழிந்தது. பணக்காரரோ ஏழையோ அவருக்கு ஒரே மாதிரியாக இருந்தனர். அவர் மரியாதை அல்லது அவமதிப்பு பற்றி அறிந்திருக்கவில்லை அல்லது கவலைப்படவில்லை. அவர் எல்லா உயிரினங்களுக்கும் இறைவன். அவர் சுதந்திரமாக பேசினார். அனைவருடனும் பழகினார். நௌச் பெண்களின் நடிப்பு மற்றும் நடனங்களை கண்டார் மற்றும் கஜால் பாடல்களை கேட்டார். ஆனாலும் அவர் சமாதியிலிருந்து ஒரு அங்குலம் கூட விலகவில்லை. அல்லாவின் பெயர் எப்போதும் அவரது உதடுகளில் இருந்தது. உலகம் விழித்தெழுந்த போது அவர் தூங்கினார். உலகம் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர் விழிப்புடன் இருந்தார். அவரது உள்ளம் ஆழமான கடல் போல அமைதியாக இருந்தது. அவரது ஆசிரமத்தை தீர்மானிக்க முடியாது. மேலும் அவரது செயல்களையும் உறுதியாக தீர்மானிக்க முடியாது. அவர் ஒரே இடத்தில் வாழ்ந்தாலும் உலகில் நடந்த அனைத்து பரிவர்த்தனைகளையும் அவர் அறிந்திருந்தார். அவரது தர்பார் மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருந்தது. அவர் தினமும் நூற்றுக்கணக்கான கதைகளைச் சொன்னார். ஆனால் அவர் தனது மௌன சபதத்தை மீறவில்லை.
அவர் எப்போதும் மசூதியில் சுவரில் சாய்ந்து காலை, நண்பகல் மற்றும் மாலை வேளைகளில் லெண்டி மற்றும் சாவடியை நோக்கி நடந்தார். அவர் எல்லா நேரங்களிலும் ஆன்மாவில் நிலைத்திருந்தார். ஒரு ஞானம் பெற்ற ஆன்மாவாக இருந்தாலும் அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போல செயல்பட்டார். அவர் சாந்த குணமுள்ளவர், பணிவானவர், அனைவரையும் மகிழ்வித்தார். சாய்பாபா அப்படித்தான் இருந்தார். ஷீரடியின் மண் சாய்பாபாவின் பாதங்களால் மிதிக்கப்பட்டது போல அது அசாதாரண முக்கியத்துவத்தை பெற்றது. ஞானேஸ்வர் ஆலந்தியை உயர்த்தியது போலவும், ஏகநாத் பைத்தானை உயர்த்தியது போலவும் சாய்பாபா ஷீரடியை உயர்த்தினார். ஷீரடியின் புல்லும் கற்களும் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் சாய்பாபாவின் புனித பாதங்களை எளிதில் முத்தமிட்டு அவரது பாதங்களிலிருந்து தூசியை தங்கள் தலையில் பெற முடியும். ஷீரடி எங்களுக்கு பக்தர்களாகிய மற்றொரு பந்தர்பூர், ஜெகநாத், துவாரகா, பனாரஸ், ராமேஸ்வர், பத்ரிகேதர், நாசிக், திரயம்பகேஸ்வர், உஜ்ஜயினி மற்றும் மகாபலேஸ்வர் கோகர்ணமாக மாறியது. ஷீரடியில் சாய்பாபாவுடனான தொடர்பு எங்கள் வேதம் மற்றும் தந்திரம் போன்றது, ஏனெனில் அது உலக உணர்வை அமைதிப்படுத்தி சுய உணர்தலை எளிதாக்கியது. ஸ்ரீ சாயியின் தரிசனம் எங்கள் யோகா சாதனை. அவருடன் பேசுவது எங்கள் பாவங்களை அழித்தது. அவரது கால்களை ஷாம்பு செய்வது திரிவேணி பிரயாகையில் குளிப்பதாகும். அவரது பாதங்களிலிருந்து புனித நீரை குடிப்பது எங்கள் ஆசைகளை அழிப்பதாகும். எங்களுக்கு அவரது கட்டளைகள் வேதங்கள், அவரது உதி மற்றும் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வது சுத்திகரிப்பு. அவர் எங்கள் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீராமர். அவர் எங்களுக்கு ஆறுதல் அளித்தார். அவர் எங்கள் பரபிரம்மம். அவர் துவாந்தவாக்கள் ஜோடிக்கு அப்பாற்பட்டவர். ஒருபோதும் மனச்சோர்வடையவோ அல்லது உற்சாகமாகவோ இல்லை. அவர் எப்போதும் இருப்பு, அறிவு மற்றும் பேரின்பமாக தனது சுயத்தில் மூழ்கியிருந்தார். ஷீரடி அவரது மையமாக இருந்தது. ஆனால் அவரது செயல் களம் பஞ்சாப், கல்கத்தா, வட இந்தியா, குஜராத், டாக்கா மற்றும் கொங்கன் வரை நீண்டுள்ளது. இதனால் சாய்பாபாவின் புகழ் வெகு தூரம் பரவியது. உலகின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்கள் அவரது தரிசனத்தை பெற வந்தனர். வெறும் தரிசனத்தின் மூலம் தூய்மையான அல்லது தூய்மையற்ற மக்களின் மனங்கள் உடனடியாக அமைதியாகிவிடும். அவர்கள் இங்கு வந்தார்கள். பண்டர்பூரில் உள்ள விதல் ரகுமாயை கண்டதும் பக்தர்கள் பெறும் அதே வகையான இணையற்ற மகிழ்ச்சி. இது மிகைப்படுத்தல் அல்ல. இது தொடர்பாக ஒரு பக்தர் சொன்னதை கவனியுங்கள்.
கௌலிபுவாவின் பிரகடனம். ஏறக்குறைய தொன்னூற்றைந்து வயதுடைய கௌலிபுவா என்னும் ஒரு பக்தர் பண்டரிபுரத்துக்கு வருடந்தோறும் சென்று வருபவர். அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார். கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை வரை நான்கு மாதங்கள் தங்கினார். மூட்டைகளை சுமப்பதற்காக ஒரு கழுதியை தன்னுடனும் ஒரு சீடனை துணைவனாகவும் வைத்திருந்தார். ஒவ்வோர் ஆண்டும் தனது பண்டரிபுர விஜயத்தை செய்துவிட்டு ஷீரடிக்கு தான் மிகவும் அன்பு செலுத்திய சாய்பாபாவை பார்க்க வருவார். அவர் பாபாவை உற்று நோக்கி இவ்வாறாக கூறுவது வழக்கம். இவரே ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளான பண்டரிநாத விட்டலின் அவதாரமாவார். கௌலிபுவா விட்டலின் முதிய அடியவர். பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார். சாய்பாபா பண்டரிநாதரே என்பதை பிரகடனம் செய்தார். விட்டல் தாமே தோன்றினார். இறைவனது நாமத்தை நினைத்து கொண்டிருத்தலும் பாடுதலிலும் சாய்பாபா மிகவும் விருப்பமுள்ளவர். அவர் எப்போதும் அல்லா மாலிக் என்றார். தனது முன்னிலையில் மற்றவர்களை கடவுளது நாமத்தை இரவும் பகலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் பாடும்படி செய்தார். இதற்கு நாம சப்தாகம் என்று பெயர். ஒரு முறை அவர் தாஸ்கனு மகாராஜை நாம சப்தாகம் செய்யும்படி சொன்னார். ஏழாவது நாளின் முடிவில் விட்டல் பிரசன்னமாவதற்கு உறுதியளித்தால் தான் அதை செய்வதாக அவர் கூறினார். அதற்கு பாபா தமது நெஞ்சின் மேல் கை வைத்து நிச்சயம் விட்டல் பிரசன்னமாவார் என உறுதியளித்து, ஆனால் அந்த பக்தன் ஊக்கமுடையவனாகவும் பக்தியுடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். தாகூர்நாத்தின் டங்கபுரி, விட்டலின் பண்டரி, ரஞ்சோடின் துவாரகை எல்லாம் இங்கே இருக்கின்றன. துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை. இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தன் பொங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் விட்டல் தாமே இங்கு பிரசன்னமாவார். சப்தாகம் பூர்த்தியானதும் விட்டல் கீழ்கண்ட விதமாக பிரசன்னமாகவே செய்தார். வழக்கம் போல குளித்து முடித்த பின் காக்கா சாஹேப் தீக்ஷித் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு காட்சியில் விட்டலை கண்டார். மத்தியானம் பாபாவின் தரிசனத்துக்காக சென்றபோது பாபா ஐயமர அவரை நோக்கி, விட்டல் பாடியில் வந்தாரா? நீர் அவரை கண்டீரா? அவர் விளையாட்டுப் பிள்ளை போன்றவர். அவரை உறுதியாக பற்றி கொள்ளும். இல்லாவிடில் நீர் சிறிதே கவனக்குறைவாக இருப்பினும் தப்பித்து விடுவார் எனக் கூறினார்.
இது காலையில் நிகழ்ந்தது. மத்தியானம் மற்றொரு விட்டல் தரிசனம். வெளியிலிருந்து ஒரு ஹாக்கர் இருபத்தி ஐந்து அல்லது முப்பது விட்டோப படங்களை விற்று கொண்டு வந்தான். அப்படம் காக்கா சாஹேபின் காட்சியில் தோன்றிய உருவத்துடன் ஒத்து இருந்தது. இதைக் கண்டும் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்தும் காக்கா சாஹேப் தீக்ஷித் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியுற்றார். ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டுக்காக வைத்தார். பகவந்த் ராவ் ஷீர்சாகரின் கதை. பகவந்த் ராவ் ஷீர்சாகரின் கதை பாபா விட்டல் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வமுள்ளவராக இருந்தார் என்பதை எடுத்துக் காட்டுகிறது. பகவந்த்ராவின் தந்தையார் விட்டோபாவின் பக்தர். பண்டரிபுரத்துக்கு வருடாந்திர பயணம் செய்யும் பழக்கமுடையவர். தமது வீட்டிலும் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார். அவர் இறந்த பின் அவரது மகன் வருடாந்திர பயணம், வழிபாடு, சிரார்த்தம் முதலியவை அனைத்தையும் நிறுத்திவிட்டார். பகவந்த் ராவ் ஷீரடிக்கு வந்தபோது பாபா அவரது தந்தையை நினைவு கூர்ந்து கூறியதாவது: அவரது தந்தை எனது சிநேகிதன். எனவே நான் அவரை இங்கு இழுத்தேன். அவர் நைவேத்தியம் வைக்காது என்னையும் விட்டலையும் பட்டினி போட்டார். எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன். அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன். தாஸ்கனுவின் பிரயாகை குளியல். கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்திலுள்ள பிரயாகை என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று ஹிந்துக்கள் நினைக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்நானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள். ஒருமுறை தாஸ்கனு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்தார். பாபாவிடம் அங்கனமே செய்வதற்கு அனுமதி வேண்டி வந்தார். பாபா அவருக்கு சொல்லிய பதில், அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமில்லை. நமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது. என்னை நம்பு என்றார். அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். தாஸ்கனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்ததும் கங்கை, யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு காற்கட்டை விரல்களிலிருந்து சீராக வெளிப்பட்டது. இவ்வாச்சரியத்தை கண்ணுற்ற தாஸ்கனு அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார். அவர் கண்கள் நீரால் நிறைந்தன. அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரது லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது.
சாய்பாபாவின் அயோனி ஜன்மமும் அவரின் முதல் ஷீரடி விஜயமும். சாய்பாபாவின் பெற்றோர், பிறந்த இடம் இவற்றை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. பல விசாரணைகள் செய்யப்பட்டன. பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. ஆனால் திருப்தியான பதிலோ செய்திகளோ இதுவரை கிடைக்கவில்லை. வழக்கத்தில் இவைகளைப் பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. சாதாரண மனிதர்களை ஒப்ப நாமதேவர், கபீர் முதலியோர் பிறக்கவில்லை. அவர்கள் சிசுக்களாக முத்துக்களின் தாயினிடத்தில் காணப்பட்டார்கள். நாமதேவ் கோணாயியால் பிம்ராதி ஆற்றிலும், கபீர் தமால் என்பவரால் பாகீரதி ஆற்றிலும் கண்டெடுக்கப்பட்டார்கள். சாய்பாபாவின் விஷயமும் அதையொத்ததாகும். பக்தர்களுக்காக ஒரு வேப்பமரத்தடியில் பதினாறு வயது இளைஞனாக தாமே முதலில் தோன்றினார். அப்போதே பிரம்ம ஞானத்தால் நிரம்பியவராக காணப்பட்டார். கனவிலும் இவ்வுலகப் பொருட்களின் ஆசை அவருக்கு இல்லை. மாயையை அவர் உதைத்துத் தள்ளினார். முக்தி அவர்தம் காலடியில் பணி செய்தது. ஷீரடியை சேர்ந்தவரும் நானா சோப்தாரின் தாயாருமாகிய ஒரு பாட்டி அவரை கீழ்கண்ட விதமாக வர்ணிக்கிறார். அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரமும் உடைய இவ்விளைஞன் முதலில் வேப்பமரத்தின் அடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டான். அக்கிராமத்து மக்கள் இத்தகைய இளம் வயது உடையவன் வெப்பத்தையோ குளிரையோ பொருட்படுத்தாது அத்தகைய கடின பயிற்சி பழகுவதை கண்ணுற்று ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர். பகலில் ஒருவருடனும் பழகுவதில்லை, இரவில் ஒருவருக்கும் அஞ்சுவதில்லை. இவ்விளைஞன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டே இருந்தனர். ஒரு சாதாரண கவனிப்பே அவன் மீது எல்லோரும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவனுடைய உருவாம்சங்களெல்லாம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்தது. அவன் ஒருவர் வீட்டுக்கும் செல்வதில்லை. எப்போதும் வேப்பமரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தான். வெளித்தோற்றத்திற்கு இளைஞனாக காணப்பட்டான். ஆயினும் அவன் செய்கைகள் உண்மையிலேயே அவன் ஒரு பரமாத்மா என்பதை வெளியிட்டன. அவன் வேண்டுதல் வேண்டாமையின் பருப்பொருளாகவும் அனைவருக்கும் ஓர் மர்மமாகவும் இருந்தான். ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடியவனிடம் சாமி பிடித்தது. ஜனங்கள் அவரை, தெய்வமே, இவ்விளைஞனின் தந்தை யார், அவன் எப்போது வந்தான் என்பதை நீர் தயவு செய்து விசாரியும் எனக் கேட்கத் துவங்கினர். கண்டோபா அவர்களை ஒரு மண்வெட்டி கொணரச் சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்டச் சொன்னார். அங்கனமே தோண்டப்பட்ட போது செங்கற்கள் காணப்பட்டன. அதற்கடியில் சமதள கல் என்றும் ஒன்றிருந்தது. இந்த கல் அப்புறப்படுத்தப்பட்டதும் ஒரு நிலைக்கதவு தெரிந்தது. அதில் நான்கு சமயி எரிந்து கொண்டிருந்தன.
அது ஒரு நிலவறைக்கு அழைத்துச் சென்றது. அதில் ஜபமாலைகள், அவற்றை வைத்து ஜபம் செய்யும் பசுமுக உருவப்பைகள், மரப்பலகைகள் முதலியவை காணப்பட்டன. கண்டோபா கடவுள் கூறியதாவது: இவ்விளைஞன் இங்கே பன்னிரண்டு ஆண்டுகளாக பயிற்சி செய்தான். பிறகு ஜனங்கள் அவ்விளைஞனிடம் இதை பற்றி கேட்கத் துவங்கினர். அவன் அவர்களை திசை திருப்பி அது தன்னுடைய குருவின் இடம் என்றும் அவருடைய புனிதமான வாதன் என்றும் அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் வேண்டிக் கொண்டான். ஜனங்கள் அப்போது கதவை முன்னிருந்தபடியே மூடிவிட்டனர். அரச மரமும் அத்திமரமும் புனிதமாயிருப்பது போல் பாபா வேப்ப மரத்தையும் அதே அளவில் புனிதமாகக் கருதி அதையே பெரிதும் விரும்பினார். மஹல் சாபதியும் மற்ற அடியவர்களும் இவ்விடத்தை பாபாவின் குருநாதர் சமாதியடைந்த இடமாகக் கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர். மூன்று வாதாக்கள். வேப்ப மரம் இருக்குமிடமும் அதை சுற்றியுள்ள இடமும் ஹரிவிநாயக் சாதே அவர்களால் வாங்கப்பட்டு சாதேயின் வாதா என்ற பெயரில் ஒரு பெரிய கட்டிடம் எழுப்பப்பட்டது. அங்கு திரண்ட புனித யாத்ரீகர்களுக்கு அது ஒன்றே தங்கும் இடமாயிருந்தது. ஒரு பார் வேப்பமரத்தை சுற்றி கட்டப்பட்டது. தங்கும் இடமும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டது. படிக்கட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்கிறது. பக்தர்கள் அம்மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறார்கள். வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் அங்கு வாசனைப் பொருட்களை எரிப்பவர்கள் கடவுள் கிருபையால் மகிழ்ச்சியுடன் இருப்பர். இந்த வாதா பழமையானது. உதிர்த்து கொட்டும் தன்மை உடையதாகவும் பழுது பார்க்க வேண்டியதாகவும் இருந்தது. அதற்கு தேவையாயிருந்த பழுது பார்க்க வேண்டியவை, சேர்க்க வேண்டியவை, மாறுபாடுகள் எல்லாம் சமஸ்தானத்தால் செய்யப்பட்டன. சில ஆண்டுகளுக்கு பின் தீக்ஷித் என்ற பம்பாய் வக்கீல் இங்கிலாந்து சென்றிருந்தார். அங்கு நேரிட்ட ஒரு விபத்தில் தனது காலை முறித்து கொண்டார். இக்காயம் எந்த விதத்திலும் குணப்படும் வழியை காணவில்லை. நானா சாஹேப் சந்தோர்கர் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினார். எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனத்தை விட தனது மன ஊனத்தை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார். சாய்பாபாவின் தரிசனத்தால் மகிழ்ச்சியுற்று ஷீரடியிலேயே தங்கிவிட முடிவு செய்தார். எனவே தனக்காகவும் அடியவர்களுக்காகவும் ஒரு வாதாவை எழுப்பினார். பத்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று அக்கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் இடப்பட்டது. இந்த நாளில் மற்ற இரு முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்தன.
தாதா சாஹேப் கபர்டே தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார். சாவடியில் இரவு ஆர்த்தி தொடங்கியது. இந்த வாதா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ராமநவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடனும் சம்பிரதாயங்களுடனும் பிரவேசம் செய்யப்பட்டது. நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான பூட்டி அவர்களால் மற்றொரு வாதா அல்லது அரண்மனை மாளிகையும் கட்டப்பட்டது. ஏராளமாக பணம் இக்கட்டிடத்திற்கு செலவிடப்பட்டது. ஏனெனில் சாய்பாபாவின் உடல் இவ்விடத்தில்தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இது தற்போது சமாதி கோவில் என வழங்கப்படுகிறது. இவ்விடத்தில் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஓர் பூந்தோட்டம் இருந்தது. முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் மூன்று வாதாக்கள் எழும்பின. இவை எல்லாவற்றிலும் ஆரம்ப காலத்தில் அனைவருக்கும் சாதேவின் வாதாவே நிரம்ப பயன்பட்டது. வாமன் தாத்யாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை, சாய்பாபா ஷீரடியில் தற்காலிகமாக இல்லாதிருந்து சாந்த் பாடிலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை, தேவிதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர் இவர்களின் பழக்கம், மோஹிதீன் தம்போலியுடன் பாபாவின் மல்யுத்த போட்டி, மசூதியில் இருப்பிடம், டேங்க்லே மற்ற அடியவர்களின் அன்பு, மற்ற பிற விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.